அன்புறவுகளே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த பதினாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சென்னையிலேருந்து முதல் ஃப்ளைட் ஹாஜிகளோட ஜித்தாவில் வந்து இறங்கிருச்சு. மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த காட்சிகளை மக்களுக்கு காட்டணும். இங்கே வந்து அவங்க என்னென்னலாம் கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்தை எப்படியெல்லாம் நம்ம மக்கள் சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வீடியோ மூலியமாக காட்ட போகிறேன். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இதில் முக்கியமான அளப்பெரும் பணி யாருன்னா I W F. அவங்க தான் அந்த களத்தில் இருந்தாங்க. ஏர்போர்ட்டில் பர்மிஷனே இல்லை, இருந்தாலும் பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு முயற்சியில் அல்லாஹ் நான் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி இந்த விஷயங்களை அவங்க ரொம்ப மனப்பூர்வமாக ஈடுபட்டாங்க. அந்த I W F நிர்வாகிகள் வா வாலண்டியர்ஸாக, நிர்வாகிகள் எல்லாம் வாலண்டியர்ஸாக மாறி இந்த பணியில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய பணி மிகச்சிறப்பாக இருந்துச்சு. சென்னையிலேருந்து இப்போ முதல் முதல் விமானமாக எட்நூற்றி எண்பத்தி நா எட்நூற்றி நாற்பத்தி நாலு பயணிகளோட இங்கே வந்து இறங்கிருச்சு. அதில் வந்து passport missing, luggage missing, phone missing, இதெல்லாம் அவங்க சால்வ் பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் அதில் உள்ள பெரிய பியூட்டியே என்னென்னா, இதெல்லாம் அவங்க சால்வ் பண்ணி கொடுத்தாங்க. ஒம்போதரை மணிக்கு வந்த ஃப்ளைட்டு இரவு இரண்டே இரண்டரை மணி வரையும் அவங்களோடவே இருந்தாங்க. இவங்க எல்லாமே அவங்களோட தேவையை பூரா பூர்த்தி பண்ணிட்டு தான் இவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த காட்சிகளை பூரா நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க, இப்போ அந்த வீடியோவில் அவங்க செய்த பணிகளை அவங்கள பார்த்துக்கிட்டு நம்ம சந்தோஷப்படுவோம். இன்னொன்று என்னென்னா, இப்போ தான் தொடர்ந்துருக்காங்க அந்த பணியை. கண்டிப்பாக அந்த பணியை தொடர்ந்து இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த பணி மேன்மேலும் சிறக்கிறதுக்காக அவங்களுக்காகவும் ஹாஜிகளுக்காகவும் துவா செய்யுங்க.
ஜித்தாவில் உள்ள ஐடபிள்யூஎஃப்னுடைய Volunteer's, அதாவது Volunteer's கிடையாது, அவங்க எல்லாருமே பொறுப்பில் உள்ளவங்க. அவங்க எல்லாருமே முதல் ஃப்ளைட் வந்து பதினாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு ஒம்பதரை மணிக்கு வந்துச்சு. இவங்க எல்லாமே ஏர்போர்ட்டுக்கு நேரடியாக போயிட்டு அவங்க எல்லாமே ரிசீவ் பண்ணி மொத்தம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு இரநூறு பேர் வரல. மொத்தம் அவங்க வந்த வருகையினுடைய எண்ணிக்கை வந்து எட்நூற்றி ஐம்பத்தி சம்திங் ப்ளஸ்ஸு. ஓகேயா, அதை நான் விவரமாக அடுத்து சொல்கிறேன்.
அவ்வளோ பேரையும் இவங்க ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு பாஸ்போர்ட் செக் பண்ணி, உங்க நம்பர் என்ன, உங்க நம்பர் என்ன, உங்க லக்கேஜ் என்ன, உங்க லக்கேஜ் எங்கே வந்திருக்கு, நீங்க இந்த லைன்ல நில்லுங்க, நீங்க இந்த லைன்ல நில்லுங்க, ஆண்கள் தனியா நில்லுங்க, பெண்கள் தனியா நில்லுங்க, இப்படி அவங்கள எல்லாம் ஒரு கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள, அது இல்லாம அவங்களே ஸ்கேன் பண்ணாங்க. ஒவ்வொரு பெட்டியா வாங்கி ஸ்கேன் பண்ணி எந்த நம்பரு, எந்த நம்பருடைய வண்டி எங்கே போகணும், எந்த நம்பருடைய லக்கேஜ் எந்த வண்டிக்கு ஏறணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் இங்க I W F volunteers செஞ்சாங்க. அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு பார்க்கையில. ஒண்ணு இன்னொன்னு என்னன்னா, அது மட்டும் இல்லாத நிறைய மக்கள் வந்து செவன்டி பிளஸ் வந்தவங்க, அந்த செவன்டி பிளஸ் வந்தவங்களுக்கு இவங்களால முடிந்த ஆஹ் உதவிகள் நிறைய செஞ்சாங்க. என்னன்னா அவங்களால நடக்க முடியாது, அவங்க வண்டி வச்சு இவங்களே தள்ளிட்டு போனாங்க. ஆஹ் அது இல்லாம மாடி ஏறி நடக்க முடியாது, அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. இது மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணாங்க. ஆஹ் அப்படியே இன்னும் அது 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 அடுத்து என்னன்னு பார்த்தா, அங்கிருந்து வரக்கூடிய லக்கேஜ் வந்து அரசாங்கத்தால, ஆஹ் சவுதி அரசாங்கத்தால, சாரி சவுதி ஏர்லைன்ஸால வெளியேற்றப்பட்ட லக்கேஜ்களை நிறைய லக்கேஜ் மிஸ் ஆயிருச்சு. அந்த மிஸ் ஆன லக்கேஜ்களையும் இவங்களே பொறுப்பேற்று போய் தேடி கண்டுபிடிச்சு எந்த நம்பர்ல இருக்கு, எந்த லக்கேஜ்ல இருக்கு, எங்க இருக்கு அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் அந்த எட்நூத்தி சொச்சனுடைய பேரனுடைய இண்டிவிஜுவலையும் கலெக்ட் பண்ணி எல்லா லக்கேஜ் வந்துருச்சா, யார் யாருக்கு என்ன மிஸ்ஸிங்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஏற்பாடு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட அதிகமான ஆட்கள் அளவு இல்லைங்கிறனால ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் போனாங்க. அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வாலண்டியர்ஸ் பணியில ஆஹ் ஒரு பெண்ணும் ஈடுபட்டிருந்தாரு அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. இங்க வந்து ஆண்களுக்கு தனி லைன், பெண்களுக்கு தனி லைன். அதே மாதிரி அந்த முதியோர்கள் வருவாங்கல்ல, அவங்கள வந்து இவங்க இவங்களும் தள்ளு வண்டி வச்சிருந்தாங்க. இவங்களும் அந்த வண்டியில வச்சு கொண்டு போற அளவுக்கு ரெண்டு மூணு வண்டி ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா இவங்க வருவாங்க, இவங்களுக்கு நம்ம கூப்பிடு, ஏன்னா அவங்க இந்த ஹஜ் வாலண்டியர்ஸா பல வருடங்களாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அப்படிங்கறனால இவங்களுக்கு இது தேவை அப்படிங்கிற மாதிரி செஞ்சு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னா, லயன் லைனா லைன் லைனா பிரிச்சு கரெக்டா இந்த சஃப்புக்கு இவங்க போகணும், இந்த லைனுக்கு இவங்க போகணும், இந்த லைனுக்கு இவங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா செக் பண்ணி செக் பண்ணி, அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி செக் பண்ற மாதிரி இவங்க செக் பண்ணாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அங்க வந்தவங்களுடைய லக்கேஜ் மிஸ், அந்த லக்கேஜ் மிஸ்ஸை தேடி கொடுத்தாங்க. ஒண்ணு இன்னொன்னு என்னன்னா, அவங்க வந்தவங்களுடைய மொபைல் மிஸ் ஆயிருச்சு.
இந்த மொபைலை அங்கே உள்ள ஆள்கிட்ட அத்தாரிட்டி சொல்லி, அந்த அத்தாரிட்டி இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, அந்த ஆள் இன்னொரு இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, இப்படி சொல்லி மாஷா அல்லாஹ் அந்த மொபைலை எப்படியோ ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் அவங்களுடைய பணி வெகு வெகு சிறப்பாக இருந்துச்சு. இன்னும் ஹஜ் ஸ்டார்ட் ஆகலை, ஆனா ஹஜ் ஸ்டார்ட்டுக்கு முன்னாடி அவங்களுடைய பணியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஹ் இதுல உள்ள நிர்வாகிகள் வந்து நிர்வாகிகள் தான் எல்லாம் அன்னைக்கு போனது போனாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால இதை வந்து வெளிப்படை யார்ட்டையும் சொல்லாம அந்த நிர்வாகிகளுக்குள்ள மட்டும் போய் இந்த செயலை செஞ்சாங்க. இந்த செயலை செஞ்சுட்டு ஆஹ் இன்னொரு என்னன்னா, இந்த பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் கையில எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து நம்ம பஸ்ஸில் ஏறையில இந்த வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, யார் யாருக்கு எந்தெந்த பஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு முடிஞ்ச கையோட இவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல அமர வச்சு அந்த அவங்களுக்கு தேவையான அந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க, களைப்பா இருப்பாங்கல்ல, அதுக்காக அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் செஞ்சாங்க. அந்த பெண்மணி தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், அவங்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, அவங்களுக்கு தேவையான சில வசதிகள் இதெல்லாம் அந்த நேரங்கள்ல கொடுத்தது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அங்கிருந்து ஹாஜிகளை வரவேற்ற விதம் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா புன்னுருவலா மாறி போச்சு. ஏன்னா அவங்க எதுவுமே தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி வர்றாங்க அங்கிருந்து ஊர்ல இருந்து வரையில. இங்க வந்து நமக்கு இவ்வளவு தூரம் உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்கே அப்படிங்கையில அவங்களுக்கே தன்னை அறியாம ஒரு சந்தோஷம் வந்துச்சு. இதெல்லாம் பாக்குறதுக்கு நம்ம இதெல்லாம் பார்க்கையில நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். அதோட இந்த ஐடிஎஃப் I W F வந்து பணியை நிப்பாட்டிக்கல. ஆஹ் இன்னும் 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 நிறைய சிறப்பான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க.
முன்னூத்தி நாற்பது அலிம் பாய் அந்த லாஸ்ட் ட்ராக்ல பாஸ். அலிம் பாய் எங்க?
மாஷா அல்லாஹ் அவங்களுடைய பணி சிறக்க நம்மள்ட்ட ஆண்டவன்கிட்ட பிரார்த்திப்போம். அதே மாதிரி வந்த ஹாஜிகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம பிரார்த்திப்போம். அதே மாதிரி நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. இன்னொன்று என்னன்னா, ஒரு வயதானவர் ஒருத்தர் மாடியிலேருந்து ஏறி வரா ஏற ஏற இறங்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க போய். அவங்களோட லக்கேஜை இவங்களே கேர் பண்ணாங்க. அவங்களோட லக்கேஜை இவங்களே கேரி பண்ணிட்டு எல்லாரோட லக்கேஜுக்கும் இவங்க பொறுப்புதாரி மாதிரி நின்று நிறையா விஷயங்களை செஞ்சாங்க. மாஷா அல்லாஹ் அதெல்லாம் பெரிய பாராட்டத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஐ ஐடபிள்யூனுடைய பணி மாஷா அல்லாஹ் வேற லெவல் சிறப்புக்குரியது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து ஜித்தாவோட நிப்பாட்டிக்கலை, மக்காவில் உள்ள வாலண்டியர்ஸையும் சொல்லி அங்கே உள்ளவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, பஸ்ஸு எப்படி வரும், லக்கேஜ் வந்து மொத்தமாக தான் போகும் இங்கேருந்து, ஓகேயா, இங்கேருந்து மொத்தமாக தான் லக்கேஜ் போகும். அந்த லக்கேஜை வந்து ஒவ்வொரு ரூமுக்காக கொண்டு இவங்க கொடுக்கணும். ஒவ்வொரு ரூமுக்காக இவங்க தான் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்து, அங்கே மிஸ் ஆன லக்கேஜை ரூமில் மாறினதை இந்த ரூமில் மாறினதை அந்த ரூமுக்கு, அந்த ரூமில் மாறினது இந்த ரூமுக்கு, இப்படி ப்ராப்பராக செஞ்சு இவங்கெல்லாம் வாலண்டியர்ஸு நிர்வாகிகள் வேலை இல்லாமல் இல்லை, வேலையோடு சேர்த்து இதையும் அல்லாவுடைய பொறுத்ததுக்காக செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீடியோ பாருங்கள். ஹஜ்ஜை பற்றி இனிமேல் அடிக்கடி வீடியோ வரும். ஹஜ்ஜில் உள்ள க ஹஜ்ஜில் உள்ள அனைத்து விதமான சந்தேகங்களும் வரக்கூடிய வீடியோக்கள் மூலியமாக உங்களுக்கு தீர்க்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய ஹஜ்ஜு சீசனையும் ஃபாலோ பண்ணு. எப்படி நம்ம ரமலான் சீசனை ஃபாலோ பண்ணிலோ அதே மாதிரி ஹஜ்ஜு சீசனையும் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.